திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. சென்னை பெருங்குடி கந்தஞ்சாவடிக்கு அருகில் அமைந்துள்ள மாணவ செல்வங்களுக்கு கல்வி போதிக்கும் ஆசிரியர் பணியிலிருந்து மகா சித்தராய் உருவெடுத்த சிவராஜ யோகி வைத்திய சிரோன்மணி மகான் நாகமணி அடிகளாரின் ஜீவசமாதி ஆலயத்தில் நடைபெற்ற 80ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவினை கண்டு தரிசித்து மகான் நாகமணி அடிகளாரின் அருள் வரலாற்றையும் சற்று அறிந்து கொள்வோம். ஓம் சத்குருவே சரணம். மகான் நாகமணி அடிகளாரின் ஜீவசமாதி ஆலயத்திற்கு செல்ல சென்னை பெருங்குடி கந்தஞ்சாவடி பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் உள்ள காளியம்மன் கோவில் கிட்ட இருந்து ஷேர் ஆட்டோ வசதி கிடைக்குது. இங்கிருந்து நம்ம ஷேர் ஆட்டோ மூலயமாக ரமணா பில்டிங் என்ற இடத்தில் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் உள்ள ரவிச்சந்திரன் இரண்டாவது குறுக்கு தெருவில் சென்றால் தவத்திரு நாகமணி அடிகளார் மழலையர் தொடக்கப்பள்ளியை காணலாம். இந்த பள்ளிக்கூட வளாகத்தில்தான் மகான் நாகமணி அடிகளாரின் ஜீவசமாதி ஆலயம் அமைந்துள்ளது. மகான் நாகமணி அடிகளார் சென்னை மயிலாப்பூரில் அவதரித்து மாணவ செல்வங்களுக்கு கல்வி போதிக்கும் ஆசிரியராக பணிபுரிந்து சித்த வைத்தியராக விளங்கி பலரின் நோய் நொடிகளை தீர்த்து வைத்து தொல்காப்பியத்திற்கு உரை எழுதி செம்மொழியான தமிழ் மொழியை வளர்த்து மகா சித்தராக அற்புதங்கள் பல புரிந்து தான் முன்கூட்டியே அறிவித்திருந்த வண்ணம் இறைவனோடு இரண்டர கலந்து சென்னை பெருங்குடி கந்தஞ்சாவடி பகுதியில் உள்ள இந்த இடத்தில் மகா ஜீவசமாதி கொண்டு எழுந்தருளி நாடி வரும் பக்தர்களுக்கு என்றென்றும் அருள்பாலித்துக் கொண்டுள்ளார்கள். ஆலய கருவறையில் மகா நாகமணி அடிகளார் சிவலிங்க திருமேனியாக அருள்பாலிக்கின்றார். அவருக்கு இடதுபுறத்தில் மீனாட்சி அம்மை அருள்பாலிக்கின்றார். ஆலய கருவறையை சுற்றி தட்சணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர் சன்னதி, நால்வர் சன்னதி, காலபைரவர் சன்னதி எல்லாம் அமைந்து இந்த ஜீவாலயம் ஒரு சிவாலயமாகவே விளங்குகின்றது. 80 ஆண்டுகளுக்கு முன்பு மகான் நாகமணி அடிகளாரை இந்த இடத்தில் ஜீவசமாதி செய்ய பள்ளம் நோண்டிய போது கிடைத்த தொன்மை வாய்ந்த சிவலிங்க திருமேனியையும் நந்தி பகவான் திருமேனியையும் நாம் இங்கு காண்கின்றோம். இங்கு இறைவன் சிவலிங்க திருமேனியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். மகான் நாகமணி அடிகளாரின் ஜீவாலய வளாகத்தில் சுவாமிகளின் ஆதிஷ்டானத்திற்கு எதிரிலேயே தெளிந்த நீருள்ள திருக்குளம் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்குளம் சுவாமிகளின் ஜீவாலயத்தின் தீர்த்தமாக பயன்படுகின்றது. தவத்திரு நாகமணி அடிகளாரின் ஜீவாலய வளாகத்தில் நாகமணி அடிகளாரின் பெயரிலேயே மழலையர் தொடக்கப்பள்ளி அமைஞ்சிருக்கு. இதை கட்டி நிர்வகித்து வருபவர்கள் நாகமணி அடிகளாரின் வம்சாவளியில் தோன்றி அவரிடமே கல்வி கற்கும் பேறு பெற்ற அவரின் சித்தப்பா மகள்களான தயவு திருமதி மங்கையர்க்கரசி அம்மையாரும் அவரது சகோதரியான ரகுபாய் அம்மையாரும் ஆவார்கள்.
கந்தஞ்சாவடியில் பெருங்குடியில் அமைந்திருக்கிறது.
இன்றைய தினம் 80வது ஆண்டு குரு பூஜை மிக சிறப்பாக பக்தர்களோட அமைந்தது. அவர்கள் ஒரு சித்தர், வைத்தியர், ஜோதிடர், ஆசிரியர் எல்லாமாகவே திகழ்ந்தவர். நாங்கள் மயிலையில் வசிப்போம். மயிலையில் இருந்தபோது அவர் திண்ண பள்ளிக்கூட திண்ணையில தான் உட்கார்ந்திருப்பார். திண்ணையிலேயே பல மாணவர்கள் எல்லாம் பயிற்றுவித்தார். ஜோசியம் பார்ப்பார், எல்லாமே இருந்தது. அவர் பெரிய தொல்காப்பியம் மேற்கோள் அகராதி அந்த காலத்துல அகராதி எழுதுவதுங்கிறது ஒரு பெரிய பணி. அது தொல்காப்பிய பொருளதிகாரத்துக்கு மேற்கோள் அகராதி எழுதியுள்ளார். அது மாணவர்களுக்கெல்லாம் மிக பயனுடையதாக இருந்தது. இன்றைய தினம் அவரிடம் படித்த மாணவர்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் எல்லாம் வந்து விழாவை சிறப்பித்தனர். இந்த பெருங்குடி இருக்கக்கூடிய மக்கள் இந்த விழாவை சிறப்பாக இருந்தோம். இது கூட கோசாலையும் ஒன்று திறந்தோம். இந்த பகுதி மக்கள் திருமுறையில் பயிற்றுவித்து இந்த பள்ளி நாங்கள் 5 வகுப்பு வரையிலும் பள்ளி நடத்துகிறோம். அது எங்கள் அம்மாவுடைய விருப்பம். இங்கே நாங்கள் வந்து சமாதி இது 80 ஆண்டுகளுக்கு முன்னே நான் அவருடைய தம்பி மகள். நாங்கள் இங்கே வந்து சமாதி வைத்த கும்பிட்டு வரும்போது இங்கே ஒன்றுமே இருக்காது, ஒரு காடு மாதிரி இருந்தது பெருங்குடி. இங்கே பசங்கள்லாம் பள்ளிக்கூட வசதி இல்லாதனால விளையாடிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா அந்த குழந்தைகளெல்லாம் பார்த்து, நீங்கள் ஏன் பள்ளிக்கூடம் போகலன்னா எங்களுக்கு வசதி இல்லைன்னு அந்த எண்ணம் தான் எங்கள் அம்மா மனசில் ஓடும். நாங்கள் ஆசிரியர் பணியில் தான் இருந்தோம். ஆசிரியர் பணியை தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும், ரிட்டையர் ஆனால் இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் வைக்கணும்னு சொல்லி அவங்களுடைய விருப்பம் தான் இங்கே பள்ளிக்கூடம் ஆரம்பித்தோம். 5 வகுப்பு வரையிலும் இருக்குது. அந்த 5 வகுப்பு மாணவர்களும் முதல்ல ரொம்ப பொருளாதார நிலையில் கஷ்டமாக இருந்தது. அவர்களுக்கெல்லாம் நாங்களே சாப்பாடு போட்டு துணியெல்லாம் யூனிஃபார்ம் எல்லாம் கொடுத்து செய்தோம். இப்போ எங்களுக்கு பல இது தொண்டு நிறுவனங்கள்லாம் உதவி செய்கிறது. இப்போ பெருங்குடியே வேறு மாதிரி எல்லா IT company எல்லாம் வந்ததுனால நல்லா சிறப்பாக அமைந்ததுனால மாணவர்களும் நல்லா படிக்கிறாங்க. இங்கே படித்து போன மாணவர்களை டாக்டராக, இன்ஜினியராக எல்லாம் சிறப்பாக இருக்கு. அப்பப்போ வந்து தலைமை ஆசிரியர் வந்து பார்த்துட்டு போவார்கள். ஆலயத்தையும் கும்பிட்டு போவாங்க. இங்கே பகுதி மக்கள் ஆன்மீகத்தில் நாங்கள் மாதம் ஒரு முறை திருவாசகம் முற்றுதல் வைக்கிறோம், இப்போ சுந்தரர் தேவாரம் வைக்கிறோம். அப்பப்போ ஆன்மீக நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த அடியாருடைய நட்சத்திரத்தை எல்லாம் சிறப்பாக இங்கே கொண்டாடுகிறோம். இந்த மாதிரி இந்த பகுதியிலேயே பள்ளிக்கூடமும் அதே நேரத்தில் ஆன்மீக வளர்ச்சிக்கும் இந்த எங்களால் ஆன முறைய ஒரு தொண்டு செய்கிறோம். வேற பெற்றோர்களும் எங்களுக்கு உதவியாக இருக்காங்க. அவர்களுடைய அன்பினாலும் அவருடைய ஆதரவினாலும் எங்கள் பெரியவங்களுடைய ஆசினாலும் அடியாருடைய ஆசினாலும் எங்களால் இந்த பணியை தொடர முடிகிறது. இன்னும் மீண்டும் இந்த பணி செய்ய வேண்டும். நானும் எங்களுடைய அக்காவும் தான் இங்கே தலைமை ஆசிரியர். அவங்க தலைமை ஆசிரியராக இருந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஓய்வு பெற்றவர்கள். நான் வந்து செல்லம்மாள் மகளிர் கல்லூரியில் பேராசிரியர் வந்து ஓய்வு பெற்றவர்.
இங்க பாருங்க.
நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து எங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் இங்கே பகுதி மக்களும் சேர்ந்து இந்த தொண்டை சிறப்பாக செய்து வருகிறோம். இறையருள் நிற்க இன்னும் அது சிறப்பாக நடக்க வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சின்ன வயசுலேருந்தே வந்துட்டுருக்கேன். சின்ன வயசுலேருந்தே நான் இங்கே பெருங்குடிக்கு வந்துட்டுருக்கேன்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் எங்கள் அக்கா மாருங்க, ரகு அக்கா, மங்கக்கா.
ம்.
இவங்க காலகாலமாக இது பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
சின்ன வயசுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு ரொம்ப சேவை செஞ்சுட்டு, ரெண்டு பேருமே காலேஜ் ஹெட் மாஸ்டருங்க. ரெண்டு பேருமே இந்த கோயிலுக்கு ரொம்ப சேவை செஞ்சுட்டு பண்ணிட்டு வராங்க.
ம். ம்.
ரொம்ப பெருமையாக இருக்குது. வரும் வருஷம் வருஷம் இதை பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
நானும் பல வருஷமாக நான் சின்ன வயசுலேருந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு 40-45 வயசு ஆகுது.
ம்.
நான் ரெண்டு பேருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப பல பல வருஷமாக எல்லாருக்கும் வரவங்க எல்லாருக்கும் அன்னதானம் போட்டுக்கிட்டு, எல்லாரையும் வரவங்களை ஏழை மக்களை கவனிச்சுக்கிட்டு இந்த கோயிலை சிறப்பாக நடத்தி கொண்டு வர்றாங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ காலமாக இனிமும் வருவாங்க.
ம்.
இதை நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
எங்கள் அக்கா மார்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றிங்க.
நான் உயிரோடு நான் இருக்கிற வரையும் நான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு இந்த கோயிலுக்கும் நான் ஆசீர்வாதம் ரொம்ப நன்றி தெரிவித்து கொள்கிறேன்.
ம். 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 நன்றிங்க ஐயா. இன்றைய தினம் இங்கே கோசாலை திறக்கப்பட்டிருக்கு. பள்ளிக்கூடம் மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பசுக்களையும் பராமரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சேவையை தொடங்கியிருக்காங்க. ஓம் சத்குருவே.
சமரச ஜோதி சேனலுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த தவத்திரு நாகமணி அடிகளார் இது குரு பூஜை இன்று நடந்தது. ரொம்ப விமரிசையாக நடந்து முடிந்தது. எங்களுக்கு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் என்ற பல கச்சேரி நிகழ்ச்சிகளையும் எனக்கு நல்கியுள்ளது. என் பெயர் வைஜெயந்தி பக்தவச்சலம். நான் குரோம்பேட்டையில் வசிக்கிறேன். நாங்கள் 30 35 வருடமாக எங்கள் வாத்தியார் சைதை நடராஜன் அவர்கள் எங்களுக்கு பாடல்களை கற்றுக் கொடுத்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 கச்சேரிகள் வரை செய்துள்ளோம். அவர்கள் கே.ஏ. சுந்தரம், சரோஜா சுந்தரம் அவர்கள் அண்ணா நகரில் வசித்து வந்தார்கள். அவர்கள் வந்து அந்த அம்மா வந்து ராஜபாளையம், அவர் வந்து திருநெல்வேலியில் வசித்தார். இங்கு வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கலைஞர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் அவர் கொஞ்சம் பிஏவாக பணிபுரிந்தார். அந்த நேரத்தில் எங்களுடைய கூட்டு சேர்த்து எங்களுடைய தேவாரம் திருவாசகம் நிகழ்ச்சியை அவர்களும் கலந்து கொண்டு அதில் எல்லாரும் எல்லா கோயில்களிலும் கிட்டத்தட்ட சென்னை 1லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நாங்கள் பாடியுள்ளோம். எல்லோரும் சேர்ந்து வசந்தா செல்லத்தங்கம், கிரிஜா ராமசாமி, சரோஜா சுந்தரமும் தலைவர்கள் அவர்களெல்லாம் எடுத்து நடத்தினார்கள். அடுத்து ஜெயந்தி பக்தவச்சலம், ரேணுகா, சண்முகவல்லி, சண்முக வள்ளி அவர்கள் இருவரும் இரட்டையர்கள். அவர்களும் சேர்ந்து இந்த கச்சேரியை பல வருடமாக ராமேஸ்வரம் பல விதமாக நடத்தி ரொம்ப பேரும் புகழும் கிடைத்தது. பெரிய குருமார்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைத்தது. இப்போது அவர்கள் உலகத்திலேயே இல்லாத காரணத்தினால் நாங்கள் எதுவும் இப்போதைக்கு இங்கே மாதிரி
பேசுறங்க, நீங்களும் பேசுங்கக்கா.
இதில் வந்து இந்த கச்சேரியை நடத்திவிட்டு நாங்கள் இப்பொழுது ஆசீர்வாதத்தோடு பறந்து செல்கின்றோம். மிக்க நன்றி ஜோதி டிவி அவர்கள்.
மகான் நாகமணி அடிகளாரின் ஜீவசமாதி ஆலயத்தை கண்டு தரிசிக்க அன்பர்கள் தினசரி காலை மாலை வேளைகளில் வந்து செல்லலாம். வாரந்தோறும் வியாழக்கிழமையிலும் மாதந்தோறும் பிரதோஷம் பௌர்ணமி நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வரும் சதய நட்சத்திரத்தில் மகான் நாகமணி அடிகளாரின் மகா குரு பூஜை விழா அடியார் பெருமக்களால் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது.
நாகமணி அடிகளார் சுவாமிஜி வந்து எனக்கு தாத்தா முறை வேணும், கொள்ளு தாத்தா கூட சொல்லலாம்.
என்ன பார்த்து
அவர் வந்து வாழ்ந்த இடம் வந்து மயிலாப்பூர். மயிலாப்பூர்ல தான் அவர் வாழ்ந்தார். அவர் வந்து பள்ளிக்கூட ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு சின்ன பள்ளிக்கூடம் வீட்லயே எடுத்தார். அதுக்கு முன்னாடி பிசிஐ ஸ்கூல்ல ஸ்கூல் வாத்தியாரா பணியாற்றினார். தமிழ் பணியாற்றினாரு. தொல்காப்பிய உரை எழுதியிருக்காரு. தொல்காப்பிய மேற்கோள் அகராதி எங்கள் வீட்டுக்கு கூட புக்கு இருக்கும். ஆனால் ரொம்ப அதை பார்க்க முடியாது, ரொம்ப சங்கலாக இருக்கும். அது யாரோ ஒருத்தவங்க எடுத்து இது பண்ணாங்க. மேற்கோள் அதே மாதிரி தொல்காப்பியத்துக்கு மேற்கோள் அகராதி அவர் எழுதியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து ஜோசியர் வேறு. அவர்கிட்ட எதுவும் எல்லாரும் உடம்பு சரியில்லைன்னு வருவாங்களாம். வந்தால் அவர் வெறும் ஒன்றுமே செய்ய மாட்டான், ஒரு விபூதி தான் கொடுப்பாராம் கையில். சூளை நோயோ ஜுரமோ இல்லை தலைவலியோ இல்லை வந்து உடம்புக்கு சுகமோ இல்லை. சில பேர் வந்து ஊமையாக இருக்கவங்க கூட வருவாங்க எங்கிட்ட. ரொம்ப நேரம் எங்கள் வீட்லேயே தங்கி எங்கள் ஆயா தான் அந்த கல்பு அந்த மருந்து எல்லாமே எங்கள் வீட்டில் அரைப்பாங்க. அந்த கல்பக்கெல்லாம் எங்கள் வீட்டில் இன்னும் பார்க்கலாம் அதை. ஆனால் அது எப்படி அரைக்கணும் எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் ஆயா அவங்க இருந்த வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் எங்கள் சின்ன வயசாக இருக்க வரைக்கும் நாங்கள் டாக்டருக்கே போனதே கிடையாது. இப்போ தான் நாங்கள் போகிட்ட படித்த மாணவர்கள்லாம் இங்கே வந்து அவர் கிஃப்ட் லேண்டாக கொடுத்த இடம் இது 80 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அங்கே வரும்போது தான் அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கு பாருங்க, அதுதான் கிடச்சிது. அவர் இது இந்த இடத்துல அது இருந்தது தானாவே. அதை வந்து என்ன பண்ணிட்டோம், அவர் சமாதியான இடத்துல வேணா அந்த இடத்துல அப்படியே மேலே வச்சுட்டோம். அதே மாதிரி அவர் கூடவே நாங்கள் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஆயா தான் சொல்லி கேள்வி, எனக்கு தெரியாது. அவர் கூடவே இருக்குமா. ராத்திரி இப்போ ரொம்ப ராத்திரியாக போகும்போது அவருக்கு இந்த ஷோல்டர் கைக்கெல்லாம் தனித்தனியாக பிரியுமா,
நவகண்ட யோகம்
பிரியுமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலையில் ஆனால் அதுவே சேர்ந்துருமா. அது எப்படி கூடுது எப்படி இதாகுதுன்னு தெரியாது. அது ஏதோ சக்தி தான் அது. ஆனால் ஒரு வாரம் ஒரு 10 நாளுக்கு நான் அவர் கூடவே இருப்போம். எங்கள் பாட்டிலாம் நாங்கள் வந்தால் கற்பூரம் ஏற்றுவாங்களாம். அப்படியே பழம் எடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் 10 நிமிஷம் அப்படியே உள்ளே போயிடுவோம். புத்தே இருந்தது வீட்லேயே. அங்கே பூஜை ரூம்ல நான் அந்த புத்து பார்த்துருக்கேன், நாகம் பார்த்ததில்ல. புத்து பார்த்துருக்கேன். அந்த அங்கேயே நாங்கள் இருந்த இடம்னால அந்த இடத்துல கற்பூரம் வச்சு இன்னமும் பூஜை பண்ணிட்டு தான் இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் நாகம் கிடையாது. அவர் இருந்த வரைக்கும் நாகம் இருந்தது. அவர் என்னன்னு தெரியல, ஒரு 10 நாள் 14 நாள் அது சமாதி ஆயிடுவாரோன்னு நாகம் தெரிஞ்சதோ என்னமோ தெரியல. அதுவே கால்நடை இல்லை, ஆளே இல்லை, அது போயிடுச்சு. அது போனதுக்கப்புறம் தான் அவருக்கே இனிமேல் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அவரே சொன்ன வார்த்தை சொல்லுவாங்களாம், அவருக்கு தெரிஞ்ச உள்ளுணர்வு, நம்ம இதுக்கு மேலே நம்ம சமாதி ஆயிடுவோம் கிடையாது அப்படின்றதான். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட படித்த இவங்க வந்து கிஃப்ட் லேண்டாக இங்கே கொடுத்துதான். அப்போயே நாங்கள் பூஜைக்கு வந்து வீட்டிலேருந்து அங்கேயே மயிலம் நீங்கள் நடந்து தான் வருவோம். சிவலிங்கம் கையில் தூக்கிட்டு நாங்கள் எங்கள் ரிலேஷன் வரைக்கும் வருவோம். அப்போ இங்கே சாப்பாடு போடுவோம். அப்போ எப்போ சாப்பிடுவோம், இங்கே ஆளுங்க ஜனங்களாக இருக்க மாட்டாங்க. அங்கங்கே வீட்டு வேலை செய்கிறவங்க, ஃபேஸ்ட் கம்பெனியில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்க வேலை ஃபேஷ கம்பெனிலெல்லாம் வேலை செய்வாங்கல்ல, அவங்கெல்லாம் கூப்பிடுவோம். அவங்கெல்லாம் கூப்பிட்டு அப்பயே 500 பேர் சாப்பிடுவாங்க காலையில் உப்புமா. அப்போ ஒரு வசதியும் கிடையாது, ஒரு கடை வசதி கூட, ஒரு வத்தி கூட வாங்க முடியாது. எல்லாம் திருவான்மியூரில் தான் வாங்கணும். மாட்டு வண்டியில் வருவோம் நாங்களே மாட்டு வண்டியில் ஏறி தான் வருவோம். மாட்டு வண்டி தண்ணி மாதிரி கூட எடுத்துன்னு வருவோம். தண்ணி அண்டால தலைமை தலைமை வரும்போது பாதி அண்டாவாயிடும். தண்ணி முதல் கூட மளிகை சாமான் எல்லாம் அந்த தோரம் பருப்பு வத்திப்பட்டிலேருந்து எல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்து செய்வோம். எல்லாம் காற்றுல பறக்கும். ஆனால் ஒரு பெரிய தட்டி மாதிரி கூரை போட்டுருவோம். கூரை போட்டு கீழே தரையிலே தான் உட்காரணும். பெஞ்சு கிஞ்சு எதுவும் கிடையாது.
20 ஆண்டுகளும் இந்த சேவை, இந்த பூஜை சிறப்பாக நடக்க வேண்டும் என்று தவத்திரு நாகமணி அடிகளாரின் பாதங்களை வணங்கி மீது பிரார்த்தனை செய்து வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வளர்க சீரடியார்களின் அழியா பெரும்புகழ். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.